பாண்டிச்சேரி பிரச்சனைக்கு நானா இருந்தா சுட்டு கொண்ட. முதல்ல ஓம் பிரச்சனை பொம்பளை பிரச்சனை தீரியா, ஓம் பிரச்சனையே தீரு. கட்சி என்னோடது என்னோடது என்னோடது, நீ தான் சொத்து, உன் சொத்தை தானே வித்து வளர்த்த கட்சியா? இப்ப நீவே வந்து நின்று வேலை பாரு. உனக்கு கட்டமைப்பு இல்ல, நீ கட்டமைப்பு இல்லாதனால நாடகம் ஆடுற. எனக்கு சின்னத்தை லேட்டா கொடுத்தாங்க, இந்த நொடி வரையும் போஸ்டிங் போடல. தேர்தல் வந்தோடனே அவன் நம்பரை கொடு, இவன் நம்பரை கொடு, ஒன்றியத்தை கொடு, அதை கொடு. ஒரு தொகுதிக்கு வர்றாருன்னா அந்த தொகுதியில் இருக்கிற பசங்களை முன்னிறுத்துறதே கிடையாது. பவுன்சர்களை வச்சு அடிச்சு விரட்டுறது, நாயை விரட்டுற மாதிரி. ஒரு 4 பேர் மாநில ஒருங்கிணைப்பாளரை மட்டும் முன்னாடி வச்சுக்கிறது. இப்ப அவங்களே வச்சு வேலை வாங்கு. கட்சி என்னோடது என்னோடது என்னோடது, நீ தான் சொத்து, உன் சொத்தை தானே வித்து வளர்த்த கட்சியா? இப்ப நீவே வந்து நின்று வேலை பாரு, நான் பாத்துக்கிறேன். வெறுங்கை ஆட்டுறவன் எப்படி வேணாலும் ஆட்டலாம், நான் பாத்துக்கிறேன். தோக்க போறேன்னு தெரியும், அதனால நான் பாத்துக்கிறேங்கிற. நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு விடு, நீ ஒரு தொகுதி ஜெயிச்சு நான் இந்த இந்தியா பிரச்சனை, நான் இந்த இந்தியா விட்டே போயிடுறேன். உனக்கு கட்டமைப்பு இல்லை, நீ கட்டமைப்பு இல்லாதனால நாடகம் ஆடுற. எனக்கு சின்னத்தை லேட்டா கொடுத்தாங்க, எனக்கு சின்னத்தை லேட்டா கொடுத்தாங்க, மிஷின்ல சிஸ்டத்தை மாத்திட்டாங்க, ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க, இதெல்லாம் தான் எப்பவுமே பண்ணுவாங்கன்னு தெரியுமில்ல. கட்சியை கலைச்சிரு. எப்பவுமே இந்த காரணத்தை சொல்றதுக்கு நீ தயாராகிட்டு இருக்க. ஏன்னா உனக்கு ஒன்றிய செயலாளர் இல்லை, வட்ட செயலாளர் இல்லை, ஒன்றிய பொறுப்பாளர்கள் இல்லை, மாவட்ட பொறுப்பாளர்கள் இல்லை, ஒற்றுமை இல்லை, காசை கொடுக்கல, உலகம் முழுவதும் வசூலிக்கிற. இந்த உலகத்திலே வந்து தமிழ்நாட்டில இருந்து, அதுவும் ஸ்பெஷலாக திருப்பத்தூர் தொகுதியிலேருந்து தான் நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கான். அத்தனை பேர்கிட்ட இருந்து பணம் வசூலிக்க. ஆனால் மேல இருந்து 10 பைசா கூட இதுவரையும் யாருக்கும் கொடுத்ததில்லை. 13 ஆண்டுகளாக 3 மாவட்டத்தை சொந்த காசை போட்டு செலவு பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த கட்சிக்கு உனக்கும் சம்பந்தம் இல்லை, வெளியில போங்கிறார். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதின் காரணம் அப்படியே இருக்கு. வட இந்தியர்கள் குடியேற்றம் இருக்கு, அங்கக்கெங்க தமிழர்களுக்கான பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு, வேலைவாய்ப்பு என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாம் சரி சரிக்கு இவர் ஆள் கிடையாது. இவருக்கு ஃபேமிலியிலே பல பிரச்சனை, கட்சியை சொந்தமாக்கிக்கணும், ஃபேமிலி பிரச்சனை. இது இன்னைக்கெல்லாம் அவர் சொல்றாரு, பாண்டிச்சேரி பிரச்சனைக்கு நானா தான் சுட்டு கொண்ட. முதல்ல ஓம் பிரச்சனை பொம்பளை பிரச்சனை தீரியா, ஓம் பிரச்சனையே தீரு, சுட்டு கொன்றுவேங்கிறாரு. அந்த உணர்வு எல்லாருக்கும் இருக்கு. ஆனா இவர் சுட்டுக் கொள்றதுக்கான ஆள் கிடையாது. ஒரு மனுஷனை எந்த லெவலுக்கு தமிழ் சமூகமே நாசமா போச்சுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்கள் யார் நாம் தமிழர் கட்சினா அவன் மூளை மொத்தத்தையும் கரப்ட் ஆகி அவனை தொழிலிருந்து அப்புறப்படுத்தி, பொருளாதாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி, அவனை தெருவோடு திருவோடு அந்த வச்சு அதனால நாங்கள் ஒரு முடிவு பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இதே பிரச்சனை. அவருக்கு கட்டமைப்புனா என்னன்னே தெரியாது. ஒரு ஒன்றிய செயலாளருடைய வேலையோ, ஒன்றிய பொறுப்பாளர்களுடைய வேலையோ, மாவட்ட செயலாளர் வேலையோ, மாவட்ட பொறுப்பாளர்கள் வேலையோ, தொகுதி பொறுப்பாளர்கள் வேலையோ அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியாதனால அவருக்கு இந்த மேடை பேச்சை மட்டுமே பேசிக்கிட்டே போனா ஓட்டு வந்துடும் ஓட்டு வந்துருங்கிறார். அவருக்கு கீழே இருக்க தொகுதி பொறுப்பாளர் ஒரு மாசத்துக்கு ஒரு தொகுதி முழுவதும் 30 கல்யாணத்துக்கு போய் அட்டன் பண்ணணும். 8க்கு போகணும், இலவுக்கு போகணும், கருமாதிக்கு போகணும், காடாத்துக்கு போகணும், கும்பாசத்துக்கு போகணும். இதெல்லாம் அவன் போனாதான் அந்த உறுப்பினர்களை தக்க வச்சுக்க முடியும். மற்ற கட்சிக்காரங்க போறாங்க. சாலமன் பாப்பையா மாதிரி பட்டிமன்றத்தில் நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு போ, அது புக்கு படிக்கிற எல்லாரும் சொல்லுவான். உலக நாடுகள்ல இருந்து தம்பிங்க கட் பண்ணி கட் பண்ணி இருக்கிற பிரச்சனையை கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கான். அதை எடுத்து பேச மேடையில் போற போக்குல Facebookல பேசிட்டு போறது கிடையாது. அந்த கட்டமைப்பு வலுப்பெறணும்னா ஒரு தம்பி இறந்து, தம்பியோட அப்பா இறந்துட்டாருன்னா அந்த வீட்டில் போய் நிற்கணும், அந்த மாவட்ட செயலாளர் போய் நிற்கணும், அந்த பொறுப்பாளர் போய் நிற்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் வேலையை பிரிச்சுட்டானா இங்கே போய் நியாயம் என்னன்னு பார்க்கணும், அவனை போலீஸ் கூட்டி போயிடுச்சுன்னா என்னன்னு கேட்கணும். அப்ப அந்த பகுதியில் இருக்கிறவன மேல வெளிச்சம் பட்டாதானே கேட்பான். அவன் மேல வெளிச்சம் உன்னோட பவுன்சரை வச்சு பண்ணி அரசியல் நடத்திடுவியா? வாடுமே வாட கட்டமைச்சிருவியா நீ? ஏங்கச்சி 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 13 ஆண்டுகள் வாழ்க்கையை அழிச்சுவிட்டு ஏங்கச்சிங்கிற? ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காம கீழே இருக்கவனை கூப்பிட்டு கூட்டம் போடுற. என்ன திமிரு தெரியுமா? எல்லாம் சின்ன பயலுக, நம்மளை என்ன பண்ணி போடுவாங்க, நம்ம வாய் இருக்கு எப்படி வேணாலும் வடை சுட்டு போடலாம் அப்படிங்கிற திமிரு. பொய்ய பரப்புறது, தொடர்ச்சியா பொய்ய சொல்றது, பொய் மேல பொய் சொல்றது. இந்த இந்த உலகம் முழுவதும் இருக்கிற கட்சிகளை விட ஸ்ட்ராங்கா இருக்கு ஐடி விங்கி உங்கள்கிட்ட. காரணம், பிள்ளைங்க நம்புறாங்க, இவரை 100% நம்புறாங்க. ஒரு ரூபா காசு வாங்க போஸ்ட் போடுறாங்க. உலகம் முழுவதும் 24 மணி நேரம் இயங்குது. ஈஸியா வெல்லலாம். ஆனா 30 சீட்டு வென்று அதுக்கப்புறம் 60ஆ மாத்தணும். 30ஆ மாறினாலே 15 பேர் ஓடிடுவாங்கிற பயம். அதனால எப்பவுமே ஆகக்கூடாது. வசூலிக்கிற லெவல்லே கட்சி இருந்துக்கணும். பல பேர் Facebookல கும்பிடுறான், பல பேர் போடா சனியன்ட்ட போய் என்ன சண்டை போட்டுக்கிட்டுன்னு போயிடுறான். நானும் போயிருப்பேன் அப்படி, என் வாழ்க்கை அழிஞ்ச மாதிரி.
என் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைமை இனி யாருக்கும் வரக்கூடாது. ஒருத்தன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கான்னா, ஒரு குடும்பத்திலேருந்து பொண்ணு கொடுக்க போகிறாங்கன்னா அவன் குடிகாரனா சீட்டாடியான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அவன் நாம் தமிழர் கட்சியில் இருக்கான்னு பார்க்கணும். நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் அவன் குடிக்க மாட்டான், சரியா? நல்லவனா இருப்பான், ஆனால் பணம் சம்பாதிக்க மாட்டான். அவனை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாத மண்ணுக்கு அன்பிட்டா இருப்பான். மண்ணுக்கு அன்பிட்டா ஆக்கி வச்சிருப்பாப்ல. அவன் தீராத பைத்தியம் இல்லை, திருத்தவே முடியாத பைத்தியம் ஆக்கி வச்சிருப்பாங்க. ஒரு நாள் அவன் கிட்டக்க நெருங்குவான், கட்டமைப்பு கிட்ட நெருங்குவான். கட்டமைப்பு கிட்ட நெருங்கும் போது இந்த ஆள் இவ்வளவு தானான்னு தெரியும். இந்த ஆள் இவ்வளவு தானான்னு தெரியும் போது செருப்புன்னு சொல்லி கழட்டி விட்டுருவான்.